உலகத்தில் பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிகமாக மொழிபெயர்ப்பு கண்ட இலக்கியம் திருக்குறள் என்று சொல்லுகிறார்கள். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஒரு புத்துயிர் பெற்றது போல திருக்குறளுக்கு ஒரு புத்துரை கிடைத்திருக்கிறது. நம்முடைய கோ திருமுருகன் அவர்கள் jeevaamirtham என்று சொல்லக்கூடிய சித்த மரபு மாத இதழை நடத்தி கொண்டிருக்கிற ஆசிரியர். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது அருங்குறளுக்கும் சித்த வழியிலே திருக்குறளை வள்ளுவத்தை பயிலத் தொடங்குகிற எல்லாருக்குமான ஒரு நூலாக உரையாக இந்த புத்துரையை jeevaamirtham ஆசிரியராக திகழக்கூடிய பூர்ணநந்தன் அவர்கள் குறள் அமிர்தம் என்கிற இந்த நூலை நமக்கு படைத்திருக்கிறார். எல்லோரும் வாங்கி பயன்பெற்று படித்து அந்த ஆன்ம தளத்தில் திளைக்க வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.